Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியின் மூத்த அரசியல் பிரமுகர் ஐயா திருச்சி வேலுச்சாமி அவர்கள். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
இப்போ ஆப்ரேஷன் சிந்தூர் அப்படின்னு ஒன்றிய அரசு பண்ணது, அது பல்வேறு விமர்சனங்கள், காங்கிரஸும் சரி பல்வேறு கட்சிகள் கேள்வி கேட்டாங்க. உடனடியாக அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டுங்க, நாடாளுமன்ற கூட்டத்தொடர் கூட்டுங்கன்னு கோரிக்கை கொடுத்தாங்க. அதெல்லாம் அவங்க ஏற்கலை. குஜராத்தில் ரோட் ஷோ பண்ணுறாரு மோடி, அந்த செலிப்ரேஷன் பண்ணுறதுக்காக ஆப்ரேஷன் சிந்தூர். அப்போ அவர் சொல்கிறாரு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுலேயே காங்கிரஸ், அதாவது காஷ்மீர் பிரச்சனையை தீர்த்திருக்கலாம், வல்லபாய் பட்டேல் வந்து எவ்வளவோ சொன்னார், இந்த காங்கிரஸ் தான் கேட்கல அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாரு. எப்படி பார்க்குறீங்க?
இவருக்கு காங்கிரஸையும் தெரியல, நாட்டை பத்தியும் தெரியல, பட்டேல் யாருன்னு தெரியல. அவர் பட்டேல் ஒன்று சொன்னார் தெரியுமா? சுதந்திரம் வாங்கின உடனே இந்த தேச விரோத சக்தி ஆர் எஸ் எஸ் தடை பண்ணார். அதை அவர்கிட்ட சொல்லி பட்டேல் சொன்னதை செயல்படுத்த சொல்லுங்க. என்னங்க, ஒரு உயர்ந்த பதவியில் இருக்கிறவருக்கு புரிய வேணாமா? இந்த போர் நின்று நிறுத்திட்டாங்கன்னு சொன்னாங்கன்னு சொன்னீங்களே, இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் முன்னால போர் வரும்போது இந்திரா காந்தி இருந்தாங்கல்ல. போர் நிறுத்தத்தை ரஷ்யாக்காரன் சொன்னானா, அமெரிக்காக்காரன் சொன்னானா, ஜெர்மன்காரன் சொன்னானா? இந்திரா காந்தி தான் சொல்லுச்சு. இப்போ போர் நிறுத்தத்தை மோடி சொன்னாரா?
மோடி தான் அவர் தான் சொன்னேன்னு சொல்கிறாரு.
அவர்தான் சொன்னாரா? ஐயோ, நீங்க எந்த ஊர்ல இருந்து வரீங்க? அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் சொன்னதுக்கு அப்புறம் ஆமாதான் போட்டாரு.
இல்லை, அதை மறுக்கிறாங்கல்ல, ஒன்றிய அரசு மறுக்கிறாங்க, அப்படிலாம் இல்லைங்கிறாங்க.
யார் மறுக்கிறா? நான் என்ன சொல்றேன், இவர் எப்ப அறிவிச்சாரு சொல்லுங்க. முதல்ல அறிவிச்சது ட்ரம்பா இல்ல மோடியா? அதனால இவங்க கையில இல்ல. இன்னொன்னு எனக்கு விபரீதமா ஒண்ணு தோணுது. ஆபரேஷன் சிந்தூர். சிந்தூர் என்பது நம்ம குங்குமம் சொல்றோம்ல, குங்குமம். குங்குமத்திற்கு இந்து மதத்தில் அதற்கென்று ஒரு தனித்தன்மை உண்டு. குங்குமம் வைத்திருந்தால் அவள் சுமங்கலின்னு அர்த்தம். குங்குமம் இல்லைன்னா விதவைன்னு அர்த்தம். குங்குமத்தை அழிக்கிறேன்னா விதவையை நோக்கி இவர்கள் போய் கொண்டிருக்கிறார்கள். அவர் சொல்ற அந்த வார்த்தையே அமங்கலமான வார்த்தையா இருக்கு.
இல்லை, ரொம்ப உணர்வுபூர்வமாக சொல்கிறாரு. என் உடம்புல என் உடம்புல ரத்தம் ஓடலை, சிந்தூர் தான் ஓடுதுங்கிறாரு.
அதான் உணர்வுபூர்வமா நான் சொல்றேன். அப்ப அதை தான் சொல்றேன், உங்க உடம்புல ஒரு ரத்தம் இல்லைன்னு தான் எங்களுக்கு தெரியுமே. குங்குமம் ஓடுச்சுன்னா நீங்க மனுஷனே இல்லைன்னு அர்த்தம். குங்குமம் என்பது இந்து மதத்தில் ஒரு மங்களகரமான வித, அதாவது குடும்ப பெண்ணாக இருக்கிறவர்கள் மட்டுமே வைக்கக்கூடியது குங்குமம். விதவைகள் வைக்கக்கூடாது. அது ஆண்களுக்கு பொருந்தும் இல்ல. கணவனோடு வாழ்ந்தால் மட்டும்தான் மங்களமா இருக்கிற பெண் அர்த்தம். மனைவியோடு வாழ்ந்தால் மட்டும்தானே ஆணும் கணவனும் சரியா இருக்கிறான்னு அர்த்தம். ஓ, அப்படி சொல்றாரோ, இருக்கலாம்.
இல்லை, இந்த பிரச்சனை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுலேயே முடிஞ்சிருக்கணும். வல்லபாய் பட்டேல் சொன்னதை காங்கிரஸ் கேட்கலங்கிறாங்களா, அந்த குற்றச்சாட்டு.
இவருக்கு எதுவுமே தெரியா, அடியும் தெரியும். அந்த அதுதாங்க நான் சொல்றேன், வல்லபாய் பட்டேல் சொன்னதை செய்யணும்னா இப்ப நான் சொல்றேன், வல்லபாய் பட்டேல் தேச துரோக சக்தி தான் ஆர் எஸ் எஸ் அப்படின்னு தடை பண்ணாரா இல்லையா? நான் ஒன்னும் ரகசியம் சொல்லியே, அதை செயல்படுத்த சொல்லுங்க.
அதை செயல்படுத்தி அப்புறமா பட்டேலை பத்தி ஒரு பேசட்டும்.
ராகுல் காந்திக்கு பாகிஸ்தானுடைய உயரிய விருது கிடைக்கக்கூட வாய்ப்பு இருக்கு, அந்த அளவுக்கு பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறாருன்னு காங்கிரஸ்.
ராகுல் காந்தி ராகுல் காந்தி தான் பாகிஸ்தான் பிரதமர் வீட்டில் போய் பிரியாணி சாப்பிட்டு வந்தாரா? பிரதமருடைய மனைவிக்கும் பொண்ணுக்கும் போய் பட்டு சேலை கொடுத்துட்டு வந்தாரா? இதை கேவல கேலி பேசுகின்ற இந்த பிரதமர் மோடி தானே பாகிஸ்தானுடைய பிரதமர் வீட்டுக்கு கல்யாணத்தை போய் விருந்து சாப்பிட்டு அவங்களுக்கெல்லாம் பட்டு சேலை கொடுத்துட்டு வந்தாரு. நீங்க அதெல்லாம் செஞ்சா அது உறவு. இவங்க செய்யாம இருக்கிற போதே அப்படி செய்வாங்கன்னு கேலி பண்ணுவீங்க. இதை நம்புறவன் சொல்றவன் அயோக்கியனா அயோக்கியன், கேட்கிறவன் கேனையன்.
உயர் பதவிகளில் தொடர்ச்சியாக எஸ்டி எஸ்சி மக்களை வந்து புறக்கணிக்கிறாங்கன்னு ராகுல் காந்தி அவர்கள் இன்றைக்கு ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறாரு. இதை எப்படி பார்க்குறீங்க?
அதாவது ஒரு காலத்தில் ரொம்ப மோசமா இருந்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கு ஓரளவுக்கு கொஞ்சம் அங்கீகாரம் வந்திருக்கிறது என்பது உண்மைதான். ஆனாலும் அவர்களுக்கு இன்னும் இதை வந்து இந்த இந்த செய்தியை ஒரு அரசியலில் ஒரு அங்கமாக செய்ததே மகாத்மா காந்தியடிகள் தான். நீங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது இருபத்தைந்து இருபது இருபதுல எனக்கு என்னுடைய நினைவு சரியா இருக்கும்னா, சுதந்திர போராட்டத்திற்காக பாடுபடுகிற போது தீண்டாமையை எதிர்த்து இயக்கத்தை காங்கிரசுக்குள்ளே உருவாக்கினவர் காந்தி. அதற்காக தமிழ்நாட்டில் ஒருத்தரையும் பொறுப்புல போடுற போது அவர் எப்படி போட்டார் பாருங்க, தீண்டாமையை ஒழிக்க வேண்டும் என்று சொல்லி அந்த தீண்டாமையுடைய ஒரு உச்சமா இருக்கக்கூடிய பிராமணர்களில் உருவாக்கக்கூடிய டாக்டர் டி எஸ் எஸ் ராஜன் போடுறார். அவர்களை வைத்தே அழிப்பதற்காக இதெல்லாம் செஞ்சார். அதற்கப்புறம் ஆலய பிரவேசம் பண்ற போதும் எவ்வளவு நுணுக்கமாக செஞ்சார்னா, இந்த தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களை சமமாக நடத்துவதற்கு ஆலய பிரவேசம் போராட்டம் நடக்கிற போது அதற்கு தலைமை தாங்கி போகிறது சனாதனவாதிகள் என்று சொல்கின்ற பிராமணர்கள் தலைமையில. மதுரையில வைத்தியநாதர் எல்லாருக்கும் தெரியுது. திருச்சியில ஆலாசிய மையங்கார் அவர் தலைமையில் போச்சு. கோயில்பட்டியில உங்களுக்கு புரிஞ்ச கல்கி கிருஷ்ணமூர்த்தி ஐயர் தலைமையில் போச்சு. அதே போல ஸ்ரீவில்லிபுத்தூர்ல மாலன் ஒருத்தர் மீடியால இருக்கிறாரா, அவங்க அம்மாவுடைய அப்பா ஒரு டாக்டர், ஒரு ஐயர் தான், அவர் தலைமையில போச்சு. இதெல்லாம் எவ்வளவு நுணுக்கமாக இந்த சனாதனத்தில் உச்சத்தில் இருக்கிற பிராமணர் என்று சொல்பவர்கள் தலைமையிலேயே எந்த கோயிலுக்குள் இவர்கள் போகக்கூடாதுன்னு சொன்னாங்களோ அந்த கோயிலுக்குள் தாழ்த்தப்பட்ட மக்களை அழைத்துக் கொள்கிற போராட்டத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் தொடங்கி அப்படியே தொடர்ந்து செஞ்சது காந்தியடிகள். இவ்வளவு செஞ்சதுக்கு அப்புறம் தான் ஓரளவுக்கு இப்ப வந்திருக்கு. இருந்தாலும் முழுமையாக வர வேண்டும். யாரும் யாருக்கு மேலோர் இல்லை கீழோர் இல்லை. ஞாபகம் வந்துச்சு பாருங்க, பாரதி ஒரு பிராமண அடிமை இந்தியாவில் சொல்றான், உயர் ஜன்மம் இத்தேசத்தில் எய்துவராயின் வேதியராயினும் ஒன்றே வேறு குலத்தவராயினும் ஒன்றே.
அந்த சித்தாந்தத்தை சொன்னது மட்டுமல்ல, செயல்படுத்துவதற்கு துவக்கத்திலிருந்தே செய்தது காங்கிரஸ் கட்சி. இப்போதும் எங்களில் மாற்று கருத்தே கிடையாது. பேருக்காக சிம்பாலிக்காக யாரோ ஒருத்தரை ஒரு பதவி கொடுத்து தாழ்த்தப்பட்டவருக்கு கொடுத்துட்டோம், முஸ்லீம்களுக்கு கொடுத்துட்டோம், கிறிஸ்தவர்களுக்கு கொடுத்தோம் என்று சொல்வதல்ல. அந்த எல்லா மக்களையும் சமமாக நடத்துவது எதுவோ அதுதான் நல்லாட்சி. அதற்கு இவர் முயற்சிக்க வேண்டும். சும்மா ஊரை ஏற்கக்கூடாது.
கமலஹாசன் அவர்கள் அவருடைய பட ப்ரமோஷன் விழாவில் ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறாரு. அதாவது தெலுங்கு, மலையாளம், கன்னடம் எல்லாமே தமிழிலிருந்து தோன்றிய மொழிகள் தான் அப்படின்னு ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறாரு. அதற்கு உடனே கர்நாடக முதல்வர் சித்தாராமையா சொல்கிறாரு, கமலஹாசனுக்கு வரலாறு தெரியல, கன்னட மொழி வரலாறு தெரியாமல் அவர் பேசுகிறாரு அப்படின்னு சொல்கிறாரு. இந்த தமிழ் கன்னடம் விவகாரம் இப்போ திரும்பவும் ஒரு பூதாகரம் ஆயிருக்கு, அது எப்படி பார்க்குறீங்க?
அதாவது எங்கேயோ வடநாட்டில் ஒரு ஹில் ஸ்டேஷன் இருக்கு, அந்த ஊர் பெயரெல்லாம் சொல்ல விரும்பலை. ஒரு முதலமைச்சர், காங்கிரஸ் முதலமைச்சர் இருந்தவர், அவர் வருகிற போது அவருடைய மனைவி வந்தாங்க. அவங்ககிட்ட பேசுறதுல அப்பதான் தெரியுது அவருடைய மனைவி டாக்டர்னு மட்டும் தெரியும். அவர் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வேலூர் மெடிக்கல் காலேஜில் படிச்சிருக்காங்க. அதனால அவங்களுக்கு தமிழும் தெரிஞ்சது. அவங்ககிட்ட பேசிட்டு இருக்கிற போது அவங்க சொன்னாங்க, அந்த ஜார்க்கண்ட், நான் சொல்ற மாநிலம், மலை பிரதேசத்தில் நீங்க பார்த்தீங்கன்னா இந்தியில ஏக் தோ தீன் சார் சொல்லுவாங்களா? தமிழ்ல ஒன்று இரண்டு மூன்றுன்னு சொல்லுவாங்களா? ஒன்று இரடு மூடு நலகு இப்படி சொல்லுவாங்களா கன்னடத்துல? ஆனால் அந்த ஜார்க்கண்ட்ல இருக்க ஒரு மலைவாழ் மக்கள் மட்டும் இங்கே சொல்வதை போலவே ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்துன்னு சொல்றத அந்த அம்மா வியப்போடு எப்படின்னே தெரியலைங்க, இங்க இருக்கிறத அப்படியே அங்க சொல்றாங்கன்னு. அப்ப அங்கிருந்து ஜார்க்கண்ட்ல தான் தமிழை வந்தான் நான் சொன்னா என்ன நினைப்பீங்க? இல்லை இங்க இருக்கிறவங்களாம் தான் ஜார்க்கண்ட் போனான்னு சொன்னா இது ஒரு இயல்பான ஒன்று. அதே மொழி என்பது ஒருத்தர் தான் உருவாக்குவது அல்ல. இப்ப நமக்கு தெரிஞ்சதை சொல்றேனே, இப்போ இலக்கிய தமிழ் தான் கிட்டத்தட்ட மலையாளம். நாம என்ன இங்க பாக்குறீங்க அங்க பாக்குறீங்க அப்படின்னு நம்ம சொல்றோம். இது கலோரிக்கல் தமிழ், அதான் இயல்பாக பேசுற தமிழ். ஆனால் இலக்கிய தமிழ் என்பது அண்ணலும் நோக்கினாள் அவளும் நோக்கினாள், நோக்குதல்ங்கிறது இலக்கிய தமிழ். மலையாளத்தில் அதுதான், எவட நோக்கி சொல்றானா? அதே போல என்ன சாப்பிட்டீங்களா, சோறு வேணுமா, சாப்பாடு வேணுமா, இது யதார்த்த தமிழ். இலக்கிய தமிழ் ஊன் உறக்கமின்றின்னு சொல்றோமா? மலையாளத்துல ஊனு கடிச்சோ சொல்றாங்களா? இப்படி ஒற்றுமைகள் பல இருக்கும். இதை விட ஒண்ணு சொன்னா சிரிப்பீங்க. தமிழ்நாட்டில் பட்டிமன்றம்னு ஒரு இருக்குல்ல. ஒரு முறை நாகர்கோவில் பக்கத்துல போய் ஒரு பட்டிமன்றம், நான் சொல்றது நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னால சொல்றேன், நாங்க பேச போன ஒருத்தர் வந்து சிரிச்சாரு, பட்டிமன்றம்னாரு. என்னன்னு ஐயோ எப்படிங்க சொல்றதுன்னு. மலையாளத்துல பட்டின்னா நாயின்னு அர்த்தமா.
இப்படி ஒரு மொழிக்கும் பல மொழிகளுக்கும் ஒற்றுமையும் இருக்கும், வேற்றுமையும் இருக்கும். நான் புரிந்து, அதாவது மொழி ஆய்வாளர்கள் சொல்வதை நம்ம கணக்கில் எடுத்துக்க முடியும். இப்ப தமிழ்நாட்டே ஒருத்தர் விக்டர்னு ஒருத்தர் கேள்விப்பட்டிருக்கீங்களா? இந்த மொழி ஆய்வை பல புத்தகங்கள் எழுதியிருக்கிறாரு. அதை நீங்க எதை படித்தாலும் எத்தனை விதத்தில் படித்தாலும் அதை எதையுமே நீங்க மறுக்க முடியாத அளவுக்கு ஒன்றுக்கு ஒன்றுக்கு தொடர்பை வந்து விளக்கமா சொல்லியிருக்கிறார். அந்த மாதிரி ஆட்கள் சொல்வதை நம்ம கணக்கெடுக்கலாம். இவர் கமலஹாசன் எனக்கு கூட வேண்டியவர் தான். அதற்காக ஒரு மொழி ஆய்வாளராக நினைத்துக் கொண்டு பதில் சொல்ல நான் விரும்பல. கன்னடத்துக்கென்று ஒரு தனித்தன்மை இருக்கும். சர்வேஸ்கரன் நினைக்கிறேன், ஒரு பெரிய ஞானி இங்க நம்ம திருவள்ளுவர் போல இங்க இருக்கிறார். எல்லா மொழிகளும் அப்படி இருக்கிறவங்களும் உண்டு. அதனால நம்ம தான் மூத்தவர்கள், நம்முடைய இங்கிருந்து வந்தது அது அங்கிருந்து வந்தது அல்ல. எந்த மொழியில் புலமை இருந்தால் நல்லது இருந்தாலும் அதை எடுத்துக்கொள்வதும், திசை சொல்களை எடுத்துக்கொள்வதும் நல்லது. இப்போ உலகம் முழுக்க அதிகமாக பேசுறது இங்க ஆங்கிலம் தானே. வேட்டி தோத்திங்கிறோம், இங்கிலீஷ்ல என்ன சொல்லுங்க? இந்த வார்த்தையை அப்படியே அவங்க ஏத்துக்கிட்டாங்க. இதுல ஒன்றும் இல்லை, தனித்தமிழ் தனித்தமிழ் பேசி தான் தமிழை கொண்டுட்டு இருக்காங்க. திசை சொற்களை சொற்களை ஏற்றுக்கொள்வதில் தவறில்லை. திசை சொற்களை ஏற்றுக்கொண்டால் அந்த மொழி மேலும் விரிவடையும், வளரும், பலம் பெறும். நாம் அதற்கும் தயாராகிக்கணும். அதற்காக மற்ற மொழியில் இருக்கிறவங்களை குறைத்து பேச வேண்டிய அவசியம் இல்லை. நம் மொழி நமக்கு சிறந்ததுதான். அதற்காக மற்ற மொழிக்காரர்கள் எங்களை விட கீழானவர்கள் என்று சொல்ல வேண்டியதில்லை. இதைத்தான் வடநாட்டுக்காரன் நான் சொல்றதை கேட்கணும், இந்திக்காரன் சொன்னா நமக்கு எவ்வளவு கோபம் வருது. இந்திய இருப்பு போராடுறோமா? அவன் சொன்னா தப்பு, நான் சொன்னா நியாயம்னு, நான் தமிழில் தான் நாங்கள் தான் பெரியவங்க, நீங்க சாதாரணம் என்று சொல்ல வேண்டி தேவையில்லை, அவசியம் இல்லை. நம்முடைய சகோதரர்களுக்குள்ள ஒரு கருத்து வேறுபாடு வருவதற்கு இப்படி ஒரு காரணம் தேவையில்லைன்னு நான் நினைக்கிறேன்.
நன்றிங்க. நிறைய நல்ல தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.